Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம கொலுமிச்சை சாதம் எப்படி பண்ணுவோம் பார்ப்போம். எல்லாம் எலுமிச்சை சாதம் தான் அதிகம் பண்ணியிருப்போம். கொலுமிச்சம்பழம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு சாதம் பண்ணலாம். ஒரு டம்ளர் ரைஸ் நான் வடித்து வச்சுருக்கேன். ஒரு கொலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி கொட்டையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாத்தூள், பச்சை மிளகா, நான் பழுத்த பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சையாக இருக்கிறது கூட சேர்த்துக்கோங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இந்த கரண்டிலே நான் புழிஞ்சிக்கிறேன். நீங்கள் டம்ளரில் கூட புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இது கொட்டையை ஈஸியாக எடுத்துகிட்டு இந்த சதை பகுதியை சேர்த்துக்கோங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது கொலுமிச்சை வந்து. ரத்த அழுத்தம், சர்க்கரை குறைக்க உதவும். ரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் குறைக்க உதவும். நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். தேவையான உப்பு மஞ்சள் சேர்த்துக்கோங்க. கொலுமிச்சம்பழம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. எலுமிச்சம்பழத்தை விட ரொம்ப நல்லது. பிடிச்சிருந்தா இது பாருங்கள், ஒரு டம்ளர் சாதத்தை நான் வடித்து வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கலந்துக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.